வாழ்க்கையில தோத்து போயிடுவோம்னு தோணுதா? வாழ்க்கை இப்படியே போயிடும்னு கூட தோணுமே. ஏன்னா நம்ம சும்மா இருக்கோம், அதனாலதான் அப்படிலாம் தோணுது. அண்ட் தோல்வி மட்டுமே தான் நடக்கும்ன்றதை நீ யோசிச்ச அப்படின்னா அது மட்டும்தான் உனக்கு நடக்கும். ஆனா ஒருவேளை நம்ம ஜெயிச்சிட்டோம்னா, நம்ம பண்றது எல்லாமே நமக்கு சக்சஸ்ஃபுல்லா ஆயிடுச்சு அப்படின்னா, தோல்வி நிறைய விஷயங்களை லேர்ன் பண்றதுக்கு ஹெல்ப் பண்ணும். ஏமாற்றம் கூட அப்படிதான். ஆனா அதுவே நிரந்தரமா இருக்குமான்னு கேட்டா கிடையாது. அதுல இருந்து என்னெல்லாம் கத்துக்கணுமோ அதெல்லாம் கத்துக்கலாம். அண்ட் கவலைப்படுறதுக்கும் அழுகிறதுக்கும் கோவப்படுறதுக்கும் உங்களுக்கு நேரம் இருக்கு அப்படின்னா நம்ம வாழ்க்கையை வீணாக்கிட்டு இருக்கோம்னு அர்த்தம். எனக்கு கவலைப்படுறதுக்கு கூட நேரம் இல்லப்பா, அந்த அளவுக்கு ஓடிட்டே இருக்கிறேன்றத சொல்ல ஆரம்பிங்க. அண்ட் கவலை எல்லாமே தன்னால ஓடி போயிடும். எப்பயுமே லைஃப் ஒரே மாதிரிலாம் இருக்கவே இருக்காது. நம்பிக்கையோட ஒரு விஷயத்த பண்ண ஸ்டார்ட் பண்ணுங்க. அது நிறைய விஷயங்களை நமக்கு கத்துக் கொடுக்கும். அண்ட் எல்லாமே நம்ம வாழ்க்கைக்காக தான்.